இந்த சிவசங்கருக்கு இதுக்கு முன்னாடி நம்ம கயலும் எழிலும் சேர்ந்து சரியான பல்பு கொடுத்தாங்க. சிவசங்கரி மட்டும் இல்லை, இந்த அதாவது தீபிகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேதவல்லி, இவங்க எல்லாருமே பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. எதுனா ஒன்று இந்த குடும்பத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது மூர்த்தி காணாமல் போனதுக்கும் இந்த சுந்தரவல்லி, அதாவது இந்த வேதவல்லி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவசங்கரி, இவங்க எல்லாருக்குமே சம்மந்தம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மூர்த்தியையும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடுறாங்க. இவங்க எல்லாரையுமே தூக்கிட்டு போய் லாக்கப்லேயும் வந்து போட ஆரம்பிச்சுறாங்க. நீங்கள் எவ்வளோ தைரியம் இருந்தால் என் த என் அண்ணனையும் வந்து பார்த்தீங்கன்னா கடத்திருப்பீங்க, மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா கடத்திட்டு நீங்கள் வந்து சும்மா சும்மா உங்களை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ போலீஸ் ஸ்டேஷன் லாக்கப்பில் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் சாந்தமாக போய் இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழிலோட அம்மான்னு கூட பார்க்காம சிவசங்கரியை வச்சு வெளுத்து வாங்கிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.